ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா கடல் கன்னி ஷோ பார்க்குறதுக்காக நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்தோம். யார் யார் போயிருந்தோன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்திருந்தாங்க, அண்ணா, அண்ணி, அப்புறம் நான், பசங்க, அவ்வளோதாங்க. டிக்கெட்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு தொண்ணூறுரூபா வாங்கினாங்க. டிக்கெட்ஸ்லாம் எடுத்தாச்சு. இந்த ஃபிஷ்ஷோட வாய்க்குள்ளே போகிற மாதிரி அந்த என்ட்ரன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. வெளியிருந்து பார்க்குறப்பயே செம்மையாக நல்லா இருந்தது. அப்புறம் குழந்தைங்க உள்ளே போக ஆரம்பித்ததும் ரொம்ப என்ஜாய் பண்ண குணா படத்தில் வர குகை மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்த பார்க்கும்போது இன்னும் த்ரில்லிங்காக இருந்தது. பாப்பா அழ ஆரம்பிச்சிட்டாங்க பயமாக இருக்குன்னு. அப்புறம் சமாதானப்படுத்தி உள்ளே போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிளைமேட்டே ரொம்ப கூலிங்காக நல்லா செம்மையாக இருந்தது. இந்த செட்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஏர் கூலர்லாம் வச்சு கலர் லைட்லாம் போட்டிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க இந்த இடத்துக்குலாம் வந்தால். இந்த இடத்த விட்டு போகவே மனசு வரல ஒரு கட்டத்துக்கு மேலே. இங்கே வந்து நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் நாங்கள் ரொம்ப நேரம் இங்கே தான் ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அப் குழந்தைங்க தான் ரொம்ப இந்த இடத்துல ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அப்புறம் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் தாங்க நிறைய வச்சுருந்தாங்க. மீன்ஸ்னால் பார்த்திங்கன்னா நிறைய மீன் வகைங்க இருந்தது. மீன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எல்லாம் தொட்டு தொட்டு பார்த்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி வந்து ரொம்ப நேரமாக இங்கேயே இருக்கோம், வாங்கம்மா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். சரி இதுக்கு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் கடைசியாக நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் சரி போகலான்னு சொல்லிட்டு முன்னாடி போனோம். சரி அப்பயுமே மனசே வரல. அந்த மீனுங்களே தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம், ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து. அப்புறம் தம்பி ஒரு கட்டத்துக்கு மேலே கோவப்பட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மீன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இவ்வளோ மீனுங்களாம் நான் பார்த்ததே கிடையாது. மீன் வகைங்களே எனக்கு அதிகம் தெரியாது, இதனோட பேருங்களும் எனக்கு தெரியாது. அப்புறமேட்டு கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தாங்க. ரெண்டா பக்கமும் தொட்டி வச்சுருக்காங்க, ரெண்டா பக்கமும் மீன், நம்ம நடுவில் போகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. நம்மளை சுற்றி மீன் ரவுண்ட் அடிக்கிற மாதிரி இருந்தது. நிறைய மீன் வகைங்க இருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. தம்பிக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். பசங்க வந்து அதையே தான் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணது இந்த ரெண்டு இடம்தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது மீன். இங்கே பார்த்தீங்கன்னா கடல் கன்னி. இவங்க தாங்க ரொம்ப என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க. வரவங்கள ரொம்ப welcome பண்ணாங்க. பிளெயின் கிஸ்லாம் கொடுத்துட்டு ஹாய் சொல்லிக்கிட்டு ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டம் இந்த தண்ணிக்குள்ளே இருந்து அவங்க ரொம்ப நேரம் இது மாதிரி பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம்தான். பார்க்க பாவமாகவும் இருந்தது. இந்த இடத்துல தான் பயங்கர கூட்டமும் கூட. எங்களால் வீடியோஸ் வந்து ரொம்ப நேரம் எடுக்கவும் முடியல, அவங்கள கிளியரன்ஸாக எடுக்கவும் முடியல. ஷாப்பிங் பண்ண கடைக்குள்ளே போயிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா கிளிப்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. வளையல்லாம் நிறையா இருந்தது. பார்க்கவே அழகழகாக இருந்தது. குழந்தைங்களுக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ எல்லாமே நம்ம இங்கே வாங்கிக்கலாம். எனக்கு வளையல்னால் ரொம்ப பிடிக்கும். வளையல் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதனால் எதுவும் வாங்குகிற ஐடியா இல்லை. பார்த்துட்டு மட்டும் எல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு மட்டும் நான் வந்துட்டேன். குழந்தைங்களுக்கு பாருங்கள் வளையல் மணி எல்லாம் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறையா இருந்தது.
பாப்பாவுக்கு வாங்கலான்னு தான் பார்த்தோம். சரி, அவங்க அதிகம் இது மாதிரி போட மாட்டாங்கன்ட்டு எதுவும் வாங்கலை. அப்புறம் கிளைமேட்டும் பாருங்கள் செம்மையாக இருந்தது. மழை வேறு பெஞ்சிட்டு இருந்தது. அந்த மழையிலையும் நாங்கள் வந்து எல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். தொண்ணூறு கிட்ஸு மிட்டாய் பார்த்திங்கன்னா நம்மெல்லாம் அப்போ சாப்பிட்ருப்போம் நம்ம ஸ்கூல் போகிறப்ப. இந்த மிட்டாயெல்லாம் இப்போ கிடைக்கவே ரொம்ப ரேரு தான். இங்கே பாரு, எல்லா வகையான மிட்டாய்களுமே இந்த இடத்துல இருக்குது. பஞ்சு மிட்டாய் பார்க்கவே செம்மையாக இருந்தது. பாப்பா பஞ்சு மிட்டாய் வேணும்னு ரொம்ப அடம் பிடிச்சி கூட்டமாக இருந்ததுனால வாங்க முடியல. கேம்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய வச்சுருந்தாங்கங்க. இதில் என்ன வருதோ அதை நம்ம வாங்கிக்கலாம். அது மாதிரி இங்கே பாருங்கள், பாப்கார்ன்லாம் வச்சுருந்தாங்க. பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே இருந்தது. வாட்டர் பாட்டிலு என்னென்ன வேணுமோ எல்லாமே வாங்கிக்கலாம். கண்ணாடி பாட்டில் எல்லாமே இருந்ததுங்க. இங்கே பார்த்திங்கன்னா கிட்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல. இங்கே இங்கே ரெண்டு குழந்தைங்க ரொம்ப குதிச்சு குதிச்சு ரொம்ப அழகாக க்யூட்டாக விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் பார்த்திங்கன்னா ரேட்டை கட்டோன்னே சாப்பிட்ட மாதிரி தான் ஆயிடுச்சு. எல்லாம் ரேட் அதிகம். இது பார்த்திங்கன்னா எழுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ரொம்ப அடம் பண்ணாங்கன்ட்டு வாங்கினோம். அப்புறம் பூச்செடிலாம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த கேம்ஸ்லாம் நிறையா இருந்தது. இந்த கேம்ஸு தம்பி பயப்பட ஆரம்பிச்சிட்டான், நான்லாம் விளையாட மாட்டேன்ட்டான். இது பார்க்க நல்லா இருந்த ஆர்டின் ஷேப்பில் குழந்தைங்க பெரியவங்களும் இருந்திருந்தாங்க. அப்புறம் பாப்பா ஜூஸ் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் ஜூஸ் வாங்கி ஃபேமிலியாக ஒரு ஜூஸ் எல்லாம் சாப்பிட்டோம். ஜூஸு செம்மையாக இருந்தது. ஏன்னா எல்லாமே ரேட் அதிகம்தான். சரி, பாப்பா அடம் பண்ணனால வாங்கினோம். இங்கே பார்த்திங்கன்னா வாட்ச் கண்ணாடிஸ்லாம் இருந்தது. தம்பிக்கு வாட்ச்னால் ரொம்ப பிடிக்கும். ரேட்டு அதிகமாக இருந்ததுனால வாங்க முடியல. இங்கே பார்த்திங்கன்னா பேக் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க அந்த கடையில். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பேகு, குட்டீஸ்க்கு வந்து பொம்மைங்க, குழந்தைங்க போட்டிங் போகிறாங்க. இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ட்ரெயின், இதில் பார்த்திங்கன்னா பெரியவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க இந்த ட்ரெயினில். இந்த இதுலேயும் பெரியவங்க குழந்தைங்க எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இது பார்த்திங்கன்னா பேய் வீடு. பார்க்கும்போது பயமாக இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போகலை. பைக்கு கேமு, புக்ஸ் ஆஃப்லாம் இருந்தது. புக் எல்லா புக்ஸுமே இருந்தது. இந்த ஓவியம் அழகாக வரைஞ்சிருந்தாங்க. நம்ம மூஞ்ச பார்த்து அவர் கரெக்டாக அதே மாதிரி வரைஞ்சி தருவார். நல்லா இருந்தது. நாங்கள் வரையலான்ட்டு போனோம். அவர் ஏற்கனவே ஒன்று வரைஞ்சிக்கிட்டு இருந்தார். உள்ளே நாங்கள் ஒரு பொம்மை வாங்கினோம் பாப்பாவுக்காக. அந்த பொம்மையை வச்சு பாப்பாவும் தம்பியும் ரொம்ப நேரம் வெளியே விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வெளியே வந்தும் ரொம்ப நேரம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். போக மனசே வரல. மறுபடியும் உள்ளே போய் பார்க்கலான்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. சரி, டைம் ஆச்சு கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு thank you friends. Bye.